நட்புக்கு செய்த உதவி என்று சொல்லி ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த பணத்தை அவரிடமே திருப்பி கொடுத்த கவிஞர் கண்ணதாசன் செய்த வினோதம். நெருங்கிய நட்பு காரணமாக பாடலின் பல்லவியை மட்டும் எழுதியதற்காக தனக்கு கொடுத்த சம்பளத்தை அந்த தயாரிப்பாளரிடமே திருப்பி கொடுக்க புதிய யுக்தியை கையாண்டுள்ளார் கவிஞர் கண்ணதாசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு திரைப்படத்தின் பாடலுக்கு 2 வரிகள் பல்லவி எழுதியதற்காக அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கொடுத்த சம்பளத்தை கவிஞர் கண்ணதாசன் வாங்க மறுத்தாலும் அவரின் வற்புறுத்தலால் வாங்கி கொண்டு இறுதியாக அதை அவரிடமே கொடுக்க தனக்கு வராத ஒரு செயலை செய்துள்ளார் கவிஞர் கண்ணதாசன். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை தனது பாடல் வரிகள் மூலம் சொல்லிக் கொடுத்த பெருமைக்கு சொந்தக்காரர் தான் கவியரசர் கண்ணதாசன். சிவாஜி, எம்ஜிஆர் தொடங்கி ரஜினிகாந்த், கமலஹாசன் என பலருக்கும் தனது பாடல்கள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கவிஞர் கண்ணதாசன் பெரும்பாலான பாடல்களை தனது வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை வைத்து எழுதியுள்ளார் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை. அதே போல தனது பாடல்கள் மட்டுமல்லாமல் மற்ற கவிஞர்களின் பாடல்களையும் ரசிக்கும் மனம் கொண்ட கவிஞர் கண்ணதாசன் கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்டுவிட்டு அவரை பாராட்டி நான் இறந்தால் நீதான் கவி பாட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அதன்படியே கவிஞர் கண்ணதாசன் மறைந்த 3வது நாள் அவருக்காக கவிஞர் வாலி கவிதை பாடியுள்ளார். அதே போல தனக்கு நெருக்கமானவர்களிடம் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்பவர்தான் கவிஞர் கண்ணதாசன். அந்த வகையில் ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு பாடலின் பல்லவியை மட்டும் எழுதி கொடுத்துள்ளார். கவிஞர் கண்ணதாசன் சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்பு ஒரு பத்திரிகையில் வேலை செய்து வந்தார். அந்த பத்திரிகையில் அக்கவுண்டன்ட்டாக வேலை பார்த்தவர்தான் வலம்புரி சோமநாதன். பின்னாளில் தயாரிப்பாளர், இயக்குனர், கதாசிரியர் என பன்முக திறமையுடன் வலம் வந்தவர்தான் வலம்புரி சோமநாதன். ஒரு படத்தை தயாரிக்க முயற்சி செய்கிறார். அவர் தயாரிக்கும் அந்த திரைப்படத்திற்கு ஒரு கவிஞரை வைத்து பாடல்களை எழுதுகிறார். ஆனால் அந்த கவிஞர் எழுதிய பாடலில் பல்லவி மட்டும் வலம்புரி சோமநாதனுக்கு பிடிக்காமல் இருந்துள்ளது. அதை அந்த கவிஞரிடம் சொல்ல அவரும் மாற்றி தருவதாக கூறியுள்ளார். ஆனாலும் அவர் தடுமாறுவதை புரிந்து கொண்ட வலம்புரி சோமநாதன் கவியரசர் கண்ணதாசனிடம் உதவி கேட்க அந்த பாடலின் டியூனை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் பாடலுக்கான பல்லவியை மட்டும் எழுதி கொடுத்துள்ளார். அதன் பிறகு ஒரு சில வாரம் கழித்து தனது அலுவலகத்திற்கு வந்த கவிஞர் கண்ணதாசனுக்கு வலம்புரி சோமநாதன் அனைத்து பாடல்களையும் போட்டு காட்டியுள்ளார். அந்த படத்தின் பாடல்களை கேட்டுவிட்டு கவிஞர் கண்ணதாசன் வீட்டுக்கு கிளம்பிய போது வலம்புரி சோமநாதன் கவிஞர் கண்ணதாசனிடம் ஒரு கவரை கொடுத்துள்ளார். அந்த கவரில் ரூபாய் 200 இருந்துள்ளது. என்ன இது என்று கேட்டபோது பாடலின் பல்லவி எழுதியதற்காக சம்பளம் என்று வலம்புரி சோமநாதன் சொல்ல, கவிஞர் கண்ணதாசன் வேண்டாம் என்று கூறி திருப்பி கொடுத்துள்ளார். கவிஞர் கண்ணதாசன் திருப்பி கொடுத்தாலும் அதை வலம்புரி சோமநாதன் வாங்க மறுத்த நிலையில் அதனை வைத்து கொண்ட கவிஞர் கண்ணதாசன் அங்கு இருந்த டேபிளின் மீது சீட்டு கட்டி இருப்பதை பார்த்துவிட்டு, சரி வா சீட்டு விளையாடலாம் என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்ல, வலம்புரி சோமநாதனும் கவிஞர் கண்ணதாசனும் சீட்டு விளையாடியுள்ளனர். அப்போது சரியாக சீட்டு விளையாட தெரியாத கவிஞர் கண்ணதாசன் 200 ரூபாய் பணத்தை இழந்த பின் போதும் என்று ஆட்டத்தை முடித்து கொண்டுள்ளனர். பின்னர் கவிஞர் கண்ணதாசனும் வீட்டுக்கு புறப்பட்டுள்ளார். அதன் பிறகு வீட்டிற்கு காரில் வரும்பொழுது கவிஞர் கண்ணதாசனின் உதவியாளர், உங்களுக்கோ சீட்டு விளையாட வராது, அப்புறம் எதற்காக சீட்டு விளையாடினீங்க என்று கேட்க, அதற்கு கவிஞர் கண்ணதாசன் பாடலின் பல்லவி எழுதியதற்காக ரூபாய் 200 கொடுத்தாரல்லவா, அதை திருப்பி கொடுத்தால் வலம்புரி சோமநாதன் வாங்க மாட்டார், அதற்காகத்தான் இப்படி செய்து இந்த வழியில் அதனை திருப்பி கொடுத்தேன் என்று கவிஞர் கண்ணதாசன் கூறியுள்ளார். என்ன ஒரு மாண்பு கவிஞர் கண்ணதாசனுக்கு என்று நினைக்கும் போது நம் நெஞ்சமெல்லாம் நெகிழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.